அனைத்து Urimai Kural நண்பர்களுக்கும் வணக்கம். எப்படிடா பாஜகவுடைய நிர்வாகிகள் சீமான் மேல இவ்வளவு அன்பாக இருக்காங்க அப்படின்ற ஒரு பெரிய ஆச்சரியத்தை தான் தற்போது இந்த வீடியோ உண்டு பண்ணியிருக்கு. இது குறித்த இந்த வீடியோல முழுமையாக பார்க்க போறோம், வாங்க பார்க்கலாம். நாம் தமிழர் கட்சியை பொறுத்த வரைக்கும் ஒரு பெரிய எதிரி அப்படின்னா பாஜக கட்சி அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். ஏன்னா பாஜக கட்சி மட்டும்தான் தமிழ்நாட்டிலேயே நாம் தமிழர் கட்சி இருக்கவே கூடாது அப்படின்றத ரொம்ப வெளிப்படையாகவே பகிர்ந்துட்டு வந்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பாஜகவின் தலைவராக இருக்கக்கூடிய அண்ணாமலை பார்த்தீங்கன்னா பல இடங்களில் சீமானை குறித்தும் நாம் தமிழர் கட்சியுடைய நிர்வாகிகள் குறித்தும் நிறைய அவதூறுகளை பேசுறதும், நாம் தமிழர் கட்சிலாம் ஒரு கட்சியே இல்லை அப்படின்றதும், ரொம்பவே இன்டலெக்சுவல் போல சீமான் நடந்துக்கிறாரு, அதாவது பெரிய அறிவுஜீவி மாதிரி பண்றாரு சீமான் அப்படின்ற ஒரு கருத்தை அண்ணாமலை பார்த்தீங்கன்னா கிடைக்கிற கேப்ல எல்லாத்தையுமே முன் வச்சுட்டு வந்துட்டு இருக்காரு. இப்படி நாம் தமிழர் கட்சிக்கும் பாஜகவுக்கும் ஒரு பெரிய வன்மம் போயிட்டு இருக்கு அப்படின்னு நம்ம அனைவருமே நினைச்சிட்டு இருந்த ஒரு தருணத்துல தான் வள்ளுவர் கோட்டத்துல சிலைக்கு மாலையிட வந்த சீமானை கண்டதும் பாஜகவுடைய நிர்வாகிகள் செய்தியாளர்கள் சந்திப்பை கூட கண்டுக்காம ஓடி போய் அவரோட நின்று பேசினதும், அதற்கு பிறகு அந்தந்த பகுதியில் இருக்கக்கூடிய நிர்வாகிகள் பார்த்தீங்கன்னா பாஜக நிர்வாகிகளோட நெருங்கி பழகிறதும் அப்படின்னு பாஜக தான் பார்த்தீங்கன்னா சீமானோட ஒரு பி டீம் போல செயல்பட்டு வந்துட்டு இருக்காங்க. ஏன்னா பாஜகவுடைய நிர்வாகிகள் மேலிடத்துல இருக்கக்கூடியவங்க பேச்சை கேட்டு சீமானை எதிர்த்து பேசினாலுமே சீமானுடைய கோட்பாடுகளும் கொள்கைகளும் ரொம்ப பிடித்து போன ஒரு காரணத்தினால தான் தமிழ்நாட்டிலேயே ரொம்பவே நல்ல கட்சி அப்படின்னாலும் ரொம்ப பாதுகாப்பான கட்சி அப்படின்னாலும் நாம் தமிழர் கட்சி பேரை சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த ஒரு வீடியோல பாஜக நிர்வாகிகள் ஓடி வந்ததை பார்த்து அந்த இடத்துல இருந்த செய்தியாளர்களே ஆச்சரியப்பட்டு அந்த கேமராவை அவங்க திசைக்கு திருப்பி வீடியோவாக வெளியிட்டு இருக்காங்க. இதுதான் தற்போது ட்விட்டர்ல அதிக அளவில் ஷேர் செய்யப்பட்ட ஒரு வீடியோவாக இருக்கு, ட்ரெண்டாகவும் மாறி இருக்கு. பாஜகவுடைய மேலிடத்துல எவ்வளவு பிரச்சனைகள் இருந்தாலும் நிர்வாகிகள் நாம் தமிழர் கட்சி மேலேயும் சீமான் மேலேயும் அளவு கடந்த பாசம் வச்சிருக்காங்க அப்படின்னு ஒவ்வொரு வீடியோக்கு கீழேயும் தலைப்பாக போட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்க ஒரு பாஜக நிர்வாகியாக இருந்தீங்க அப்படின்னா நாம் தமிழர் கட்சி குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத உங்க தனிப்பட்ட முறையில கமெண்ட்ஸாக தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.